வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தில் தற்பொழுது அவமானப்பட்டு நின்றுள்ளார். ஆளுநருக்கு எதிரான வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்று விசாரணைக்கு வந்துள்ளது. நீதிபதிகள் என்ன கூறினார்கள்? ஆளுநர் மீது தவறு உள்ளதா? முதல்வர் ஸ்டாலினை நீதிபதிகள் கண்டித்துள்ளதை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக வெற்றி அடைந்ததிலிருந்து ஆளுநருக்கும் தற்பொழுது வரை ஸ்டாலினுக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இதற்கான முடிவுகள் வெளிவர வேண்டும் என்பதற்காகவும் இருவர்களுக்கிடையே பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகவும் கடந்த வாரம் ரிட் மனு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கு முன்பாகவே இரண்டு ரிட் மனுக்கள் ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த நிலையில் அனைத்து வழக்குகளையும் கடந்த பதினேழாம் தேதி விசாரணையில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை ஒரு வாரத்திற்குள் ஒத்திவைப்பதாக தெரிவித்திருந்தது. இந்த ஒரு வாரத்தில் இருவருக்கும் சமரசம் ஏற்படவில்லை என்றால் இந்த வழக்கை நாங்களே விசாரணை செய்து இறுதி தீர்ப்பை வழங்குவோம் என்று நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்வோம் என்றும் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் ஒரு வாரம் கடந்துவிட்டது. இன்று இந்த விசாரணை உச்சநீதிமன்றத்தில் வந்துள்ளது. இதை பற்றி ஆளுநர் வழக்கறிஞர் தெரிவிப்பது என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகத்தையும் சட்டசபையில் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் அது மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இல்லை என்றும், விவசாய நிலங்களை அழிக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு மோசடிகளை செய்யக்கூடிய வகையிலும் தீர்மானங்கள் மெஜாரிட்டியின் அடிப்படையில் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அதில் ஆளுநருக்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரங்களை வைத்துத்தான் ஆளுநர் அதை நிராகரிக்கிறாரே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தமிழக அரசு ஒட்டுமொத்தமாக ஆளுநரை கடந்த சில ஆண்டுகளாகவே பொதுவெளியில் அவமானப்படுத்தி வருவதாகவும் ஆதாரத்துடன் தெரிவித்திருக்கிறார். மேலும் துணை முதல்வரை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஆளுநர் ஊருக்குள் வந்தால் பொதுமக்கள் அவரை விரட்டி அடிப்பார்கள் என்று தெரிவித்திருந்தார். எப்படி ஒரு ஆளுநரை இப்படி கேட்கலாம் என்றும் இதற்கு முக்கியமான தீர்ப்பு நீங்கள்தான் வழங்க வேண்டும் என்று ஆளுநர் வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் மீதுதான் தவறு இருக்கிறது என்றும் இனிமேல் ஆளுநரை எந்த ஒரு வம்பிற்கும் இழுக்கக்கூடாது என்றும் அவமானப்படுத்தியுள்ளது.